அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் ஜும்மா நாளின் சிறப்புகள் மற்றும் அந்நாளில் ஓத வேண்டிய சலவாத்தை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லுங்கள். வியாழக்கிழமை சூரியன் மறைந்ததில் இருந்து வெள்ளிக்கிழமை சூரியன் மறையும் வரை அதிகமாக சலவாத் கூறி நன்மையை பெற்றுக்கொள்வோம். நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமையாகும். அல்லாஹ் சனிக்கிழமை பூமியை படைத்தான், ஞாயிற்றுக்கிழமை மலையை படைத்தான், திங்கட்கிழமை மரங்களை படைத்தான், செவ்வாய்க்கிழமை உலோகங்களை படைத்தான், புதன்கிழமை ஒளியை படைத்தான், வியாழக்கிழமை பூமியிலே உயிரினங்களை பரவச் செய்தான். வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் வெள்ளிக்கிழமையின் கடைசி நேரமான அசர் மற்றும் இஷாவுக்கு மத்தியில் கடைசி படைப்பாக ஆதாம். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். அன்றுதான் முதல் மனிதர் ஆதாம் அலைஹிவஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்திற்குள் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அன்றுதான் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் சஹி முஸ்லீம். நாட்களில் மிகவும் சிறந்தது ஜும்மா நாளாகும். அன்று என் மீது அதிகமாக சலவாத் கூறுங்கள். நிச்சயமாக உங்களின் சலவாத் என்னிடம் எடுத்து காட்டப்படுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சலவாத்தை பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கம்மா சல்லக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கம்மா சல்லக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அதன் பொருள், யா அல்லாஹ், இப்ராஹிம் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ கருணை புரிந்தது போல் முகம்மதின் மீதும் முகம்மதின் குடும்பத்தார் மீதும் கருணை புரிந்திடு. நீயே புகழுக்குரியவனும் கண்ணியமிக்கவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், இப்ராஹிம் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ உன் அருள் வளத்தை பொழிந்தது போல் முகம்மதின் மீதும் முகம்மதின்.